சிவாய நம.
சிவாய நம.
நீங்கள் வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
அடக்கமுடைமை 13வது அதிகாரத்தோட கடைசி குறள் 130வது.
ம். ம். ம்.
கதம்காத்து
கதம்காத்து, கதம்காத்து,
கற்று அடங்கல்
கற்று அடங்கல், கற்று அடங்கல், ஆற்றுவான், ஆற்றுவான், செவ்வி, செவ்வி, அறம் பார்க்கும், அறம் பார்க்கும்,
ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து.
ஆற்றின் நுழைந்து, ஆற்றின் நுழைந்து.
முதல்ல இறைவனோட குணங்களை சொல்லி, அதுக்கப்புறமா இறைவனுக்கு அடுத்த நிலையில் இயற்கையை வச்சு வான் சிறப்பை பற்றி நீரோட சிறப்புகளை சொல்லி, அதை எப்படி பழிக்காமல் பிழைக்காமல் அதை காக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தார்.
ம். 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 ஆ. ம்.
அதுக்கப்புறமா உலகத்துக்குன்னு உழைச்சின்னு இருக்கிற சன்னியாசிகள் துறவியர்களை நீத்தார் பெருமையை சொன்னார் தாத்தா.
ம்.
அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் ஏன் இப்படி இந்த உலகத்து மேலே ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம உழைச்சிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தர்மம் தான் எல்லாத்துக்கும் அடிவாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஸ்திவாரமாக இருக்குன்னு அதை பற்றி சொன்னார் அறன் வலியுறுத்தலை.
ம். ஆ. ஆ. ஆ.
அந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணி ஒரு குடும்ப தலைவன் இருக்கணும், அதுதான் குடும்பத்தோட நோக்கமே.
ஆ.
குடும்பங்கிற ஒரு அமைப்போட நோக்கமே விருந்தோம்பல், அப்புறமா தென்புலத்தார், அதுக்கப்புறமா மாணவர்கள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசிகள், இவங்களுக்கெல்லாம் எப்போதும் சுற்றத்தார், இவங்களுக்கெல்லாம் எப்போ என்ன தேவைன்னு பார்த்து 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 உதவி பண்ணிகிட்டே தர்மத்தோட இருக்கிறதாங்கிறதுக்காக அதே கோலோட இவன் எப்பெல்லாம் தோண்டு போகிறாங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணி அவங்கள நம்ம தர்மத்து பாதையிலேயே போவோம், ஏழ்மை வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, எப்போதும் நம்ம தர்மத்து வழியிலேயே போவோம்னு அந்த ரொம்ப எளிமையான தர்மம் அந்த மனத்துக்கண் மாசிலன்னாதல், அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இதெல்லாம் சொல்லி கொடுத்து இல்லத்தரசி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தார்.
ம். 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 ஆ. ம். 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 ம்.
இந்த மாதிரி தர்மத்து வழியில் போகிறவங்களோட குழந்தைங்களும் அவங்களோட புகழை இன்னும் பிரகாசப்படுத்துகிற மாதிரி அந்த தர்மத்திலேயே இஷ்டத்தோட ஸ்ரத்தையோடு இருக்குங்கிறத அடுத்த அதிகாரத்தில் சொல்லி கொடுத்தார்.
ம். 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 ம்.
குழந்தை பேரில் அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள அன்பு பொருந்தி இருக்கணும்.
ம். ம்.
அன்பு இல்லை அப்படின்னா என்பில் அதனை வெயில் போல காயுமே அப்படின்னு அறம் தர்மம் ஒரு புழு, எலும்பில்லாத புழுவை எப்படி வெயில் சுட்டு பொசுக்கிறதோ அந்த மாதிரி தர்மம்ங்கிற ஒரு தெய்வம்
ம். ம்.
இந்த அன்பு இல்லாதவங்களை வந்து காயும், அப்படியே வந்து பொசுக்கிடும் அப்படின்னு, பொசுக்கிடும் அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம். காயுனா? ம்.
அதுக்கப்புறமா விருந்தோம்பலை பற்றி சொல்லி கொடுத்தார். இனியவை கூறல், இதெல்லாம் பண்ணி ஒரு சிறப்போட நடுவு நிலைமைனா என்ன, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கும் உதவி பண்ணுறதை பற்றி நன்றி மறவாதிருத்தலை சொல்லி கொடுத்தார்.
ம். ஆ. ம்.
பிரதிபலன் பார்க்காம உதவி பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து காலத்தினால உதவி செய்யறது, இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இப்படி வசந்த இடத்துக்கு ஒருத்தன் வந்துட்டான்னா அவன் வந்து அடக்கம் இல்லாமல் போயிடக்கூடாது, நம்ம தான் தர்மத்து வழியில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு செருக்கும் வந்துடக்கூடாது, திமிரு வந்துடக்கூடாது.
ம். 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 ம்.
ஒருத்தனுக்கு எப்பெல்லாம் வந்து அடக்கம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா வந்து
ம்.
தன்வயமாதல், தன்வயப்படுத்துதல் அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிக்கலாம். இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, மெய் அப்படிங்கிற அந்த 5 இந்திரியங்கள் அதோட இயல்பு வந்து வெளிப்பக்கமாகவே சுற்றின்னு இருக்கிறது தான்.
ம். ம். ம்.
அதை தன்வசப்படுத்தி வச்சுக்கிறது.
ம்.
அப்புறம் மனம், மொழி, மெய், நல்ல கனிவான மனம், அன்பான தூய்மையான உண்மையான மனம், அதே மாதிரி கனிவான இனிமையான வார்த்தைகளோ, அப்புறம் அதே மாதிரி வந்து கண் பார்வையும் ஈரமாக அன்போட எல்லார் மேலேயும் கருணையோட, இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போயிடக்கூடாது.
ம். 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 ம்.
நம்மளோட இஷ்டத்தில் அதுகளை வேலை பார்க்கணும், அதெல்லாம் அடக்கி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் நம்ம தேவர்களுக்குள்ள ஒருத்தராக வசந்து போயிடலாம். அப்படி இல்லைன்னா அடக்கம் இல்லாதவங்க அப்படி வசந்து இருந்தாலுமே தேவர்களுள்ள ஒருத்தராகவே இருந்தால் கூட அவங்களும் சேர்ந்து இருளில் விழுந்த கதையெல்லாம் பார்த்தோம். நம்ம நரகத்தில் விழுந்த மாதிரி இந்திரனோட கதையெல்லாம் பார்த்தோம்.
ம்.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தார்.
ம்.
ரொம்ப பணக்காரங்க கூட ரொம்ப முயற்சி பண்ணி கைவிடாமல் காப்பாற்றி கை கொள்ள வேண்டிய சொத்து வந்து இந்த அடக்கம்தான் சொல்லி கொடுத்தார்.
ம்.
அதை ஒழுங்காக வழிநடத்தி செலுத்தின் போகிற அறிவு இருந்ததுன்னா, அந்த அறிவு இருந்ததுன்னாலே உனக்கு வந்து ரொம்ப வசதி தான். வாழ்நாளில் நீ இன்னும் கெட்டு போயிட மாட்ட, உன்னோட புகழ் வந்து மலையோட வசந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார்.
ம். ம். ம்.
எல்லாருக்கும் இந்த கல்வி, செல்வம், வீரம் இந்த மூணுத்துனாலையும் திமிர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் வந்து இந்த கல்வியிலையும் வீரத்துலேயும் படிப்படியாக வசந்துன்னு வர்றவன் அவன் பட்ட கஷ்டத்தினாலையும் பல வாத்தியார்கள்ட்டையும் பல அனுபவங்கள்லையும் கற்றறிஞ்சதுனாலையும் அவன் வந்து அந்த அடக்கத்தை கொஞ்சம் கற்றுன்னு வந்துடுறான். இந்த பணம் வந்துடுத்துன்னா அந்த வழியில் அவன் கற்றுண்டு வந்திருந்தாலுமே கொஞ்ச நாளில் அந்த பணம் வந்து அவன் கண்ணை மறைச்சி அவனை நான் என்னோடது திமிரு அப்படிங்கிற மாதிரி யார் வீட்லையானும் சாப்பாடை கூப்பிட்டாலோ இல்லை யார் என்ன கொடுத்தாலும் சரி அந்த பொருளை மதிக்காமல் நம்மளால்ட்ட வாங்க முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கொடுத்த பொருளை உதாசீனப்படுத்துகிற மாதிரிலாம் எண்ணம் வந்துடுறது. அதனால் செல்வர்க்கே இதுதான் ஒரு பெரிய செல்வம், செல்வம் தகைத்து அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார். இது ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டாக இருக்கே, இது முடியல வந்த அதிகாரத்திலேயே இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது முடியிலும் வந்து இதை இதை சம்பாதிச்சுக்கோன்னு அன்பை சம்பாதிச்சுக்கோ, விருந்தோம்பல் பண்ணு, நன்றியோடு இரு அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார். ஆனால் இந்த அதிகாரம் வந்து எல்லாத்தையும் அடக்கு, இது ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன். அதெல்லாம் வெளியில தான் உன்னை இழுத்துன்னு போகும். ஆனால் நீ அதெல்லாம் தன்வசப்படுத்தணும், உன்னோட வசத்தில் இந்த பஞ்சேந்திரியங்களும் இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமாச்சு. எப்படி பண்ணுறது? கொஞ்சம் படித்தாலே திமிரு வந்துடுறது, கொஞ்சம் பணம் வந்தால் திமிரு வந்துடுறது, கொஞ்சம் பலம் வந்து திமிரு வந்துடுத்துன்னா யாருக்கும் அடங்க மாட்டேங்கிறோம். நம்ம ஒரு 5 வருஷம் பதவியில் இருக்கிறவங்க எல்லாமே எல்லாம் அதை ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது. இது இந்தந்த பட்டினத்தார் கதையில் கூட ஒரு தடவை வரும். அவர் கோவணத்தோடு உக்காந்துன்னு இருப்பார். எல்லா சொத்துக்களையும் விட்டுவிட்டு எங்களுக்கே நீங்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டராக இருப்பீங்க, எங்களுக்கு எப்பெல்லாம் பணம் கஷ்டம் வந்ததோ அப்போ நீங்கள் பணம் கொடுத்து உதவி பண்ணுவீங்க, நீங்கள் இப்படி வந்து உக்காந்துட்டீங்களே, இதனால் நீங்கள் என்ன சாதிச்சிங்க அப்படின்னு கேட்டபோது அந்த தாத்தா சொல்லுவார், நான் உக்காந்துன்னு இருக்கேன், இந்த ராஜா அந்த நாட்டையே ஆள்ற ராஜா நீங்கள் நின்றுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம குந்துக்கால் துறைமுகம் கதையெல்லாம் பார்த்தோம். அப்பேற்பட்ட சேதுபதி மகாராஜா வந்து விவேகானந்தருக்கு அடங்கி, அது வசிஷ்டர் எல்லா முனிவர்களுக்கும் அவங்களுக்கு அடங்கி அந்த மன்னர் பரம்பரையெல்லாம் தங்களோட திமிரெல்லாம் காமிக்காமல் அடக்கி இருந்தாங்க. ஒழுக்கத்தை எப்படி கற்றுக்கிறதுன்னெலாம் பார்த்தோம். நல்லவங்களோட சேர்ந்து நல்லதை படித்து அதுலேயே இந்த 5 கரணங்கள் இருக்கு இல்லையா, பஞ்சேந்திரியங்களும் இந்த மனம் மொழி மெய் இதெல்லாம் செலுத்திகிட்டே இருக்கணும். அதை சும்மா விட்டாதான் வந்து அதோட இஷ்டத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஏதாவது கெடுதல் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த 5க்கும் ஏதான் கெடுதல் பண்ணுற மாதிரியோ, இந்த 5 எது பண்ணாலும் மொத்தமாக இந்த உடம்புக்கு தான் கெட்ட பேர். அவன் கை தப்பு பண்ணித்து அவன் காலு தப்பு பண்ணித்துன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. அதனால் நம்மளோட கண்ணு காது மூக்கு மனம் மொழி மெய் இது எல்லாம் வந்து கெட்ட வழியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்தார். ஏன்னா கஷ்டம்னு சொல்கிறார், இதோட குணங்களையும் சொல்லிட்டார், இருந்தால் சிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் இது பண்ணுறது கஷ்டம்னா அதை எப்படி சாதிக்கிறதுனா தான் அந்த ஆமையோட ஐடியா சொல்லி கொடுத்தார். ஆமை எப்படி சமன் தேவையில்லாத சமயத்துலெல்லாம் எல்லா அவயவங்களையும் உள்ளே இழுத்துண்டு அப்படியே மரக்கட்டை மாதிரி கிடக்குமோ, அதே மாதிரி இல்லறத்தில் இருக்கிறவங்களும் தேவையான சமயத்தில் தேவையான அளவு தேவையான இடத்துல மட்டும்தான் நேரத்துக்கு மட்டும்தான் இந்த புலன்களை வந்து வெளியில் அந்த போக வேண்டிய திசையில் அனுப்பிச்சு அதை யூஸ் பண்ணிக்கணும். மற்றபடி அதை அடக்கி அப்படியே ஜடம் மாதிரி கடக்க வேண்டியது அப்படின்னு இந்த மனம் மொழி மெய் இதில் மெய்யை அடக்கிறதுக்கு அது ஒன்று தான் சொல்லி கொடுத்தார். ஆனால் அந்த வாய் இருக்கு பாரு, வாய் வந்து ரொம்ப வெடி வச்சிரும் நம்மளுக்கு. கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறல, அதை தவிர நம்மளை ஆளே கிடையாது. நிறைய பேரை பார்க்குறோம், சொந்தக்காரங்கள் எல்லாமே வந்து நல்லா வேலை செய்வாருங்க, ஆனால் வாய் தான் வந்து கண்ணா பின்னானுங்க பேசிடுவார். எல்லாரும் சாப்பிட வந்துட்டு எவன் எவனோ சாப்பிட்டு போகிறான், நீங்கள் வந்து சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொன்னால் சாப்பிட்றவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்போ நம்ம மேலே இருக்கிற அன்புல எவன் எவனோ சாப்பிட்டு போகிறான், நீ வந்து சாப்பிட்டா என்ன இப்போ சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறது, அந்த மாதிரி காமெடி ஆகிடும். அவங்க மேலே இருக்கிற மரியாதையே போயிடும் நம்மளுக்கு. அதனால் வந்து இனி எந்த தர்மத்தை காப்பாற்றுறியோ இல்லையோ, நாக்கை வந்து கெட்ட வழியில் பேசிடாமல் பார்த்துக்கோ. நீனு நிறையா நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லி ஒரு வார்த்தை அதை ஏதானும் தப்பாக அர்த்தம் ஆயிடுத்துன்னா கூட நீ உன்னோடது எல்லாம் போயிடும். இந்த உடம்புல வந்த புண்ணு கூட காயத்தினால யாருக்கான்னு நீ பண்ணின அடிதடியில் வந்த புண்ணு கூட ஆறி போயிடும். ஆனால் அந்த அடையாளம் இருக்க பாரு, வாயினால் பேசின அடையாளம் அது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் மறக்காமல் வச்சுட்டே இருப்பாங்க, அது ஒன்று அழிச்சிடும் அப்படின்னு இது முடியும் சொல்லி கொடுத்தார். இப்போது கடைசி திருக்குறள். மனசை பற்றி சொல்லியாச்சு, மெய்யை பற்றி சொல்லிட்டார், வாக்கை பற்றி 3 திருக்குறளை சொல்லிட்டார். இப்போ இது வந்து மனசை எப்படி அடக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு கதம் அப்படின்னு அந்த கதகதப்பாக இருக்குன்னு சொல்லுவா இல்லையா, சூடாக இருக்குன்னு. அப்படின்னா வந்து இந்த கோவக்காரன் அப்படித்தானே இருப்பான், கொந்தளிச்சின்னு இருப்பான்ல கோவம் வந்துடுத்துன்னா. கதம்காத்து கற்று அடங்கல், கோவத்தை அடக்கிற வழியை கற்று தெரிஞ்சுண்டு அதை அடக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நிறையா படித்தாச்சு, எல்லாம் படித்தாச்சு, அவ்வளோ படிச்சிருந்தாலும் முனிவர் தாத்தாக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் கோவம் வந்து அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இந்த விஸ்வாமித்திரர் வசிஷ்டருக்கும் எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அவங்களுக்கு தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி எல்லாத்தையும் அடையிறார், திருப்பி வந்து கோவத்தில் எல்லாத்தையும் விட்டுறார். அதனால் நம்ம கல்வியினாலேயோ எல்லார் கூடயும் பழகிறதுனாலேயோ அனுபவத்தினாலேயோ நான் இன்னும் தவத்தினாலேயோ எப்படி நம்மளுக்கு கல்வியோ செல்வமோ வீரமோ எது வந்தாலும் கற்று அடங்கல் கதம்காத்து. என்னதான் படிச்சிருந்தாலும் கோபம் வராமல் அதை காப்பாற்றி அடக்கமாக அடங்கல் ஆற்றுவான். அந்த மாதிரி ஒருத்தன் இருந்தான்னா, தாத்தாவோட பஞ்சு டைலாக் தானே இது, அதனால் ஸ்பெஷலாக சொல்கிறார். செவ்வி அப்படின்னா வந்து இந்த பட்டினத்தார் சினிமாவில் பார்த்தோன்னா அதில் ஒரு பாட்டு வரும், நிலவே நீ இந்த சேதி சொல்லாயோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லைன்னு பட்டினத்தாரும் அவங்க ஒய்ஃபும் வந்து சிவன்கிட்டையும் அம்பாள்கிட்டையும் குழந்தை வேணும்னு கேட்குற பாட்டு அது. அதில் சொல்லுவாங்க, அவர் வந்து யாரானும் அசுரர்களை கொல்றதுக்காக கோபமாக கிளம்பிண்டு எல்லா ஆயுதங்களையும் எடுத்துக்கிண்டு படைகளோடு புறப்பட்டுன்னு இருக்கும்போது அந்த மாதிரி சமயத்தில் போய் இந்த ரிக்வெஸ்ட்டை சொல்லிடாத நிலாவே. அவர் பார்வதி கூடயும் அந்த தும்பிச்சங்கையை வச்சுட்டு இருப்பானே ஒருத்தன் யானைக்குட்டி பையன், அவன் அப்புறம் அந்த முருகன் கூட அப்படி ஃபேமிலியோட ஜாலியாக விளையாடிண்டு சந்தோஷமாக பேசிண்டு மனசுனாலையும் வாயினாலையும் மொழினாலையும் சந்தோஷமாக இருக்கும்போது அதானே சகுந்த சமயம் நம்ம காரியத்தை சாதிக்கிறதுன்னா.
ம்.
அப்போ போய் மனசு குளிர்ந்து இருக்கும்போது அப்படித்தானே இந்த அவன் ஒரு குட்டி பையன் இருப்பானே, அவதாரம் வந்தானே, அவன் பேர் என்ன, வாமன அவதாரம்.
வாமனம்னா
சரியான வாமனன்னா குட்டி பையன், குட்டை பையன்.
எனக்கு மூணே மூணு கால் தான் இருக்கு.
மூணே நீ மூணு கால்னால என்னோட கால்னாலேயே அளந்து எடுத்துக்கிறேன், எனக்கு கொடுங்கோ அப்படின்னா. யாகசாலையில் யார் வந்து எது கேட்டாலும் தரமாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம்.
ம்.
அதனால மகாபலி சக்கரவர்த்தி கோவத்தை காத்து அதுதான் கற்ற அடங்கல் அடங்கினார் அவர்.
எடுத்துக்கோப்பான்னு. ம்.
என்னதான் படிச்சிருந்து எல்லாம் தெரியும் அவருக்கு. பக்கத்தில் இருக்கிறது சுக்கராச்சாரியாருங்கிற ஒரு பெரிய குரு அவருக்கு, வந்திருக்கிறது மகாவிஷ்ணுன்னு தெரியும், அவருக்கு கொடுத்தோன்னா நம்மளோட சொத்து எல்லாம் போயிடும்னு தெரியும்.
ம். ம்.
அப்படி இருந்தால் கூட அந்த கோவத்தை அடக்கி சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி கேட்டு அதை ஒத்துண்டு அந்த மாதிரி விட்டு கொடுத்தார் அவர்.
ம். ம்.
அதனால இன்னி முடியல அதை நம்ம கொண்டாடின்னு இருக்கோம் ஓணம் பண்டிகையும் போதெல்லாம்.
ம். ம்.
ஓகேயா?
ஓணம்னா?
அதுதான் ஓணம்னா அந்த மகாபலியை வந்து ஆசீர்வாதம் கிருஷ்ணன் இந்த வாமனன் வந்து ஆசீர்வாதம் பண்ணின நாள்.
ம். ம்.
செவ்வி அப்படின்னா அதான் தகுந்த நேரம்னு அர்த்தம்.
ம்.
தகுந்த நேரம் பார்த்து அவன் வீட்டு வாசல்லையே இந்த தர்மத்தோட தேவதை இருக்கு இல்லையா, அது காத்துன்னு இருக்குமா.
ம்.
ஏன்னா முதல்லயே சொல்லிட்டார், இதுதான் வந்து காக்கப்பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிருக்குன்னு.
ம். ம்.
இதுதான் வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய சிறந்த தர்மம்னு முதல்லயே சொல்லிட்டார்.
ம்.
அதனால் இந்த அடக்கம் உடைமையை மட்டும் வந்துடுத்துன்னா, அதுவும் படித்து ஒன்றுமில்லாதவன் அடங்கி கிடக்கான்னா அவனுக்கு வேறு வழி இல்லை, பலாருன்னு அடி விழும்.
ம். ம்.
அதனால அவன் அடங்கி கிடக்கான். ஆனால் படிப்புனாலேயோ பலத்தினாலேயோ பணத்தினாலேயோ ஒருத்தன் பெரிய லெவலில் இருந்துண்டு அடக்கத்தோடு இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட எப்போ போய் அவனுக்கு தொண்டு செய்யலாம், அவன் கூட இருக்கலாம் அப்படின்னு தர்ம தேவதை வந்து அவன்கிட்ட காத்துன்னு இருக்குமா.
ம். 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 ம்.
அறம்பார்க்கும் ஆற்றி நுழைந்து அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
கதம்காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இதோட இன்னைக்கு இங்கே பாடத்தை முடிச்சுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.